இப்போ தீபாவளி சீசன் அப்படின்றனால இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்குங்க. பாருங்க, இந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஒர்க்கும் நல்லா ஹெவியில் இருக்கும். நீங்கள் தனியாக ஒர்க் பண்ணாவே ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஆறுநூறுவா எழுநூறுவா கொடுக்க வேண்டியது வருது. இது ப்ளவுஸே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் வரும். நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலும் இது ஒரு முந்நூற்றம்பது ரூபா வரைக்குமே நீங்கள் சேல் பண்ணலாம். சாரீஸில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா விதமான சாரீஸுமே இருக்குது.
ஓகே.
நம்மகிட்ட வந்து சாரீஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸு, அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து சாரீஸ் வந்து அப் டு உங்களுக்கு டூ தௌசண்ட் வரைக்குமே இருக்குது.
அறுபத்தஞ்சு ரூபா.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் டாப்பு, ஓப்பன் கட்டோட வந்துடும். இது கலர் சார்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர் சார்ட்டு, ஆறு கலர் சார்ட்னு ரெண்டு டைப் வருது. நம்ம எது வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா ஹோல்சேல் கடையை விட நம்ம கடையில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சாரீஸில் வந்து நீங்கள் செட் வைஸாக எடுக்கணும், பண்டலாக எடுக்கணுன்ற கம்பல்ஷன் கிடையாது.
ஓகே.
நீங்கள் எல்லா டிசைன்ஸுமே மிங்கிள் பண்ணி எடுத்துக்கலாம், சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம். ஓ! அப்படியா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் சாரீஸு. எல்லாமே வந்து உங்களுக்கு டிசைன் கலர்ஸ் நிறைய இருக்கும். பாருங்க, இது எல்லாமே எயிட்டி ஃபைவ் தான். எல்லாமே ஃபேன்சி காட்டன் சாரீஸு. இந்த மாதிரி செக்குடு வேணாலும் எடுத்துக்கலாம். டிசைனு உங்களுக்கு ஜரி பார்டர் உள்ளது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரீஸு. பூனம் சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸு. இப்போ நூறுரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாலும் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வரைக்குமே நல்லா சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். இதில் மினிமம் த்ரீ தௌசண்ட்ங்க.
மினிமம் ஆர்டர் எவ்வளோ மேம்?
த்ரீ தௌசண்ட்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்,
த்ரீ தௌசண்ட்ல நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். நீங்கள் சாரீ, சுடிதார், டாப்ஸு, நைட்டி எல்லாமே மிங்கிள் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். சரி, okay ma'am.
Minimum three thousand purchase. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியல் ஒர்க்கோட வந்துடும் உங்களுக்கு. ஜஸ்ட் இரநூத்தம்பது ரூபா தான் இந்த சாரீ எல்லாமே. இதில் பிளா டார்க் கலர் சார்ட்டும் உங்களுக்கு அவைலபிள் தான், லைட் கலர் சார்ட்டுமே அவைலபிள் தான். நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோரு. கீழ் ஃப்ளோரில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சாரீஸ் தான். சாரீஸ் வெரைட்டிஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கீழே பார்த்துக்கலாம்.
சரி மேம்.
மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்க அப்படின்னா churidar, tops, inner wears, nighties, blouse அந்த மாதிரி எல்லா விதமான ஐட்டமும் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வச்சிருக்கோம்.
சரி.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப்லேயே வித் பாக்ஸோட உங்களுக்கு வந்துடும் சார். ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சு தான் வரும். இப்போ நீங்கள் இது எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஸ்டாஃபுக்கெல்லாம் வந்து போனஸ்க்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலும் இது வித் பாக்ஸோட உங்களுக்கு ரொம்ப யூனிக் கலெக்ஷன். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் கஸ்டமர் ரொம்ப அதிகம். அதாவது எதனாலன்னா நான் வந்து கொஞ்சம் லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன்.
ம்.
அவங்க வந்து தனியாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஆள் நான்.
ஓகே.
இப்போ அதனால அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான் உங்களுக்கு பூனமும். அதாவது சாஃப்ட் பூனமுங்க, ஆர்டினரி பூனம் கிடையாது. சாஃப்ட் பூனம் வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு இது பாக்ஸோட வந்துடும். இது இல்லாமல் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியான சாரீஸாக வேணும், ஆனால் காஸ்ட்லின்னு சொல்கிறாங்க ரொம்ப ரேட்டாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், த்ரீ ஹண்ட்ரடு இருக்கிறதுலே ஃபஸ்ட் குவாலிட்டி கிரேப்பு. இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா கிரேப்பில் ஹை ரேஞ்ச் இதுதான். இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். இது எடுத்துகிட்டு போனீங்கன்னாலும் நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்குமே சேல் பண்ணலாம். ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்குமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா. இப்போ பிகினர்ஸ் இருக்காங்க, நான் புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நிறைய ஐடியாஸ் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக்ட், ஏன்னா எல்லா விதமான டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லா விதமான ஸ்டேட்லேருந்தும் நம்ம கஸ்டமர் இருக்காங்க. இப்போ அந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன மாதிரி ஐட்டம்ஸ் மூவ் ஆகும், நீங்கள் எவ்வளோ மார்ஜின் வைக்கலாம், என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் கொண்டு போனால் உங்களுக்கு சேல் ஆகுன்றது எல்லாமே நாங்கள் இங்கே கைட் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு.
சரி மேம். ம்.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியலுங்க. இப்போ இந்த கேட்டலாக்ல என்ன டிசைன் இருக்கோ சேம் அதே டிசைன் தான் உங்களுக்கு வரும். ஷிஃபானில் மட்டுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஷிஃபானில் ஒர்க் சாரீஸ் வேணும், கிளிட்டர் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் அந்த மாதிரி சாரீஸ் வேணும்னாலும் நம்மகிட்ட அவைலபிள் தான், நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ், இதெல்லாம் பட்டு சாரிலேயே வந்து இப்போ நியூ ட்ரெண்டில் இருக்க சாரீஸ், டிஜிட்டல் பிரிண்டோட ஜரி பார்டரோட வரும் உங்களுக்கு. பட்டு சாரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் ஸ்டஃப்ல கொடுக்கும். இது நிறைய புதுசாக என்ன பண்ண முடியுமோ, நிறைய வெரைட்டிஸ் இருக்கோ, அது எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும் நம்ம கடையில். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒரு வீடியோவில் அப்படிங்கிறத கண்டிப்பாக காமிக்க முடியாதுங்க. ஒரு டென் பர்சன்ட் கூட நம்மளால வீடியோவில் காமிக்க முடியாது. நீங்கள் நேரில் வரும்போது எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
சின்ன டவுட்னு சொல்கிறத விட ஒரு முக்கியமான கொஸ்டின். இன்றைக்கி நான் நிறைய இடங்களுக்கு போகிறேன் பார்த்தீங்களா? அப்போ நிறைய பேர் எங்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னோட வீ ஒய்ஃப் வீட்டில் சும்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ஆ ம்
ஸோ அந்த மாதிரி வீட்டில் சும்மா இருக்க ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இந்த சேரீ பிஸ்னஸ் உங்ககிட்ட இருக்க இந்த லேடிஸ் ஐட்டம் எல்லாமே எப்படி பண்ணணும்னா நல்லா சம்பாதிக்க முடியுங்களா?
கண்டிப்பாக
Hello viewers, welcome back Imran Business Info. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தீபாவளி வரப்போகுது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு தீபாவளி ஒரு சீசன் பிஸ்னஸ் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் இருக்க தீனா டெக்ஸ். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரீஸ் சாரீஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சேரீ ரெண்டு சேரீ இல்லைங்க, காட்டன் சேரீ, அப்புறம் பூனம் சேரீ, அப்புறம் வந்து ஃபேன்சி சேரீ, பட்டு சேரீ, இது மாதிரி எல்லாமே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி டாப்ஸு, சுடிதாரு, ஸோ பெண்களுக்கு தேவையான நைட்டிஸு, டோட்டலாக ஒரு பெண்களுக்கு என்னென்ன ஒரு கிளாத் துணிகள் தேவைப்படுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க மேனுஃபேக்சர் அப்படிங்கிறனால சிங்கிள் பீஸ் ஆர்டர் பண்ண முடியாதுங்க. பல்காக நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ண நினச்சிங்கன்னா மட்டும் கண்டிப்பாக இவங்க யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன லெவலில் வந்து ரீசேல் பண்ணிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை வச்சுருக்கவங்க, அப்புறம் வந்து லைனில் சேல் பண்ணுறவங்க, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு என்னென்ன சாரீஸ், என்னென்ன நைட்டிஸ், என்னென்ன டாப்ஸு, சுடிஸ் இருக்குது இவங்ககிட்ட, என்னென்ன வெரைட்டிஸில் இருக்குது, என்னென்ன ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க, ஸோ பிஸ்னஸ் எப்படி பண்ணலாம், எப்படி ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், நிறைய விஷயம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இவங்க நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தா உடனே கால் பண்ணி நீங்கள் உடனே போய் பேசிக்கலாம். ஸோ ரேட் தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க, டெய்லி ரேட் தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க, மாடல்ஸ் நிறைய காட்ட முடியாது வீடியோவில். ஸோ என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ WhatsApp பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான மாடல்ஸும் உங்களை அனுப்பி வைப்பாங்க. மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் வெரைட்டிஸ் கொஞ்சம் பார்க்கலாம் நம்ம. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் டாப்பு, ஓப்பன் கட்டோட வந்துடும். இது கலர் சார்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர் சார்ட்டு, ஆறு கலர் சார்ட்னு ரெண்டு டைப் வருது. நம்ம எது வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது. அதாவது இதுலேயே டேக் வச்சது, இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இப்போ நம்மகிட்ட டாப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸில் இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைக்ரா டைப்பு. இதில் வந்து நம்ம மிக்சிங் காட்டனும் இருக்குது, லைக்ராவும் இருக்குது, பியூர் காட்டனும் இருக்குது. இந்த மாதிரி ஒர்க் உள்ளது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ் வரும். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட்ல இருந்து ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் உங்களுக்கு டாப்ஸ் அவைலபிள் தான். இதெல்லாம் பாப்கார்ன் டைப்பு. பாப்கார்ன் மாடல் இப்போ நல்ல ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. வெறும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் பாப்கார்ன் டைப்பில் உங்களுக்கு ஓப்பன் கட் எல்லாமே. இப்போ இதில் இல்லாமல் இப்போ அதாவது ஹண்ட்ரட்லேருந்து ஒன் டென்னு, ஒன் டுவெண்ட்டி, ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி ரேஞ்ச்லேயே நிறைய எக்கச்சக்கமான டாப்ஸ் இருக்குது நம்மகிட்ட.
இங்க பாருங்க, இது எல்லாமே பாப்கார்ன் மெட்டீரியல் தான். பாப்கார்ன் மெட்டீரியலே நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்குது. கலர் சார்ட்டு வந்து உங்களுக்கு நாலு கலர் சார்ட்டு தான். இந்த பஞ்ச் நீங்கள் அப்படியே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா designer embroidery work, stone work அந்த மாதிரி டிசைனர் டாப்ஸ் எல்லாமும் இங்கே அவைலபிள் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியல். இது ஜார்ஜெட் மெட்டீரியல் பாருங்கள். கலர் சார்ட் வந்து உங்களுக்கு நாலு கலர் சார்ட்டு தான். ரொம்ப யூனிக் கலெக்ஷனாக இருக்கும். ரொம்ப லாங்காக இருக்கும் உங்களுக்கு டாப்பு. நல்ல லென்த் வரும். நல்ல ஒரு ப்ராஃபிட் வச்சு சேல் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் இது எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா one seventy, one seventy five, one sixty five அந்த அஞ்சு ரூபா வித்தியாசத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி டைப்ஸும் உங்களுக்கு மாறிட்டே தான் இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ உங்களுக்கு யூனிக் கலெக்ஷனாக இருக்கும். கிளிட்டர் ஒர்க்கோட வரும். டூ டோன் மெட்டீரியல் இது. நல்ல லாங்கில் உங்களுக்கு வந்து அம்பர்லா கட்டிங்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சேல் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ப்ராஃபிட் வச்சு சேல் பண்ணுற ஐட்டமாக இருக்கும் இதெல்லாமே. இந்த டாப்ஸில் இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணும் நிறையா நீங்கள் பார்க்கணுன்னாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அனுப்பிச்சி வச்சிருவாங்க. சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன்ஸு. நைட்டியில் மட்டுமே நிறைய வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலாஸ்டிக் நைட்டி ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு உள்ளதெல்லாம் பைப்பிங் நைட்டி. இதெல்லாம் பாருங்கள் பைப்பிங் மாடலு. இதெல்லாம் வந்து கலம்கரி எல்லாமே. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் மெட்டீரியல்ஸ் தான் உங்களுக்கு எல்லாமே. இது இல்லாமல் பிராண்டட் நைட்டிஸ் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்னதாக ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான கலெக்ஷன்ஸும் இருக்கும். இல்லை ஒரு பொட்டிக் ஷாப் மாதிரி இல்லை ஒரு ஷோரூம் மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. இப்போ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு எல்லாமே ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸு. இது பாருங்க ஜக்கார்டு ப்ளவுஸு முப்பத்தஞ்சு ரூபா தான் இந்த ப்ளவுஸு. முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஜக்கார்டு ப்ளவுஸ் ஸ்டார்டிங்கு. இது நீங்கள் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனாலும் எழுபது ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு மெட்டீரியல் நல்லாயிருக்கும். நீங்கள் பாருங்க டிஜிட்டலோட டிஜிட்டல் பிரிண்ட்டில் full and full shining material, emboss டைப்பில் கொடுத்துருப்பாங்க. வெறும் ஐம்பது ரூபா அந்த ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தீங்க அப்படின்னாலும் நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணலாம். அதாவது இரநூறு பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் இது எல்லாமே. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மகிட்ட. இதெல்லாமே ஜக்கார்டு ப்ளவுஸ் தான். அது இல்லாமல் கலம்கரி ப்ளவுஸ்லாம் இப்போ நல்ல ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலம்கரி ப்ளவுஸு. கலம்கரி ப்ளவுஸில் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தெட்டு ரூபாயிலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்டிங்கு கலம்கரி ப்ளவுஸ் எல்லாமே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சா, அதாவது பண்டிலாக தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இப்போ தீபாவளி சீசன் அப்படின்றனால இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்குங்க. பாருங்க இந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஒர்க்கும் நல்லா ஹெவியில் இருக்கும். நீங்கள் தனியாக ஒர்க் பண்ணாவே ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஆறுநூறுவா எழுநூறுவா கொடுக்க வேண்டியது வருது. இது ப்ளவுஸே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் வரும். நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலும் இது ஒரு முந்நூற்றம்பது ரூபா வரைக்குமே நீங்கள் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு நல்ல ஒர்த்தாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு அதில் ஒர்க்கை ரொம்ப அதிகமாக இருக்கிற ஐட்டம்.
இதில் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே அவைலபிள் தான். ஆரி ஒர்க் எல்லாமே இப்போ ஒர்க் பண்ணால் எவ்வளோ சார்ஜ் ஆகுமோ அதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் நீங்கள் மெட்டீரியலுக்கே கொடுக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்கும். நல்ல ஒரு ப்ராஃபிட் வச்சு நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இப்போ இது வந்து சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்தே ஸ்டார்டிங். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் சாரீஸு. எல்லாமே வந்து உங்களுக்கு டிசைன் கலர்ஸ் நிறையா இருக்கும். பாருங்க, இது எல்லாமே எயிட்டி ஃபைவ் தான். எல்லாமே ஃபேன்சி காட்டன் சாரீஸு. இந்த மாதிரி செக்குடு வேணாலும் எடுத்துக்கலாம். டிசைனு உங்களுக்கு ஜரி பார்டர் உள்ளது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரீஸு. பூனம் சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸு. இப்போ நூறுரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாலும் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வரைக்குமே நல்லா சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். இதில் டிசைன் கலர்ஸுமே நிறையா வந்துட்டே தான் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப்பு. கிரேப் நல்ல ஷைனிங் கொடுக்கும் உங்களுக்கு. நிறைய வந்து கிரேப் விரும்பி கட்டுறவங்களாம் இருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கிரேப் நல்லா போகும். அவங்கெல்லாம் வந்து கிரேப் எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணும்போது நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். இது இல்லாமல் இந்த மேலே உள்ளதெல்லாம் ஃபேன்சி பட்டு அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி இருபது ரூபாங்க. இப்போ அது இல்லாமல் வேற இன்னும் வந்து கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பாக்ஸ் ஐட்டம் ஆகட்டும் ஒரு நூற்றம்பது இரநூறு அந்த மாதிரி ரேஞ்சில் ஒரு நூற்றி ஐம்பது அறுபது அந்த பத்து ரூபா வித்தியாசத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப்லேயே வித் பாக்ஸோட உங்களுக்கு வந்துடும் சார். ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சு தான் வரும். இப்போ நீங்கள் இது எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஸ்டாஃபுக்கெல்லாம் வந்து போனஸ்க்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலும் இது வித் பாக்ஸோட உங்களுக்கு ரொம்ப யூனிக் கலெக்ஷனாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டில் நீங்கள் முடிச்சிடலாம். ஒரு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு நீங்கள் சாரீ எடுக்கணும் அப்படின்னாலும் இது ஜஸ்ட் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எடுத்து கொடுத்துடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக எனக்கு வேணுங்க, அதாவது கிரேப் இல்லாமல் பூனம் வேணும் அப்படின்னாலும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான் உங்களுக்கு பூனமும். அதாவது சாஃப்ட் பூனமுங்க, ஆர்டினரி பூனம் கிடையாது. சாஃப்ட் பூனம் வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு இது பாக்ஸோட வந்துடும். இது இல்லாமல் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியான சாரீஸாக வேணும், ஆனால் காஸ்ட்லின்னு சொல்கிறாங்க ரொம்ப ரேட்டாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் த்ரீ ஹண்ட்ரடு இருக்கிறதுலே ஃபஸ்ட் குவாலிட்டி கிரேப்பு. இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா கிரேப்பில் ஹை ரேஞ்ச் இதுதான். இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். இது எடுத்துகிட்டு போனீங்கனாலும் நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்குமே சேல் பண்ணலாம். ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்குமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இல்லாமல் ஃபேன்சி சாரீஸு, ஷிஃபானு, அதில் மெட்டீரியல்ஸே உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியலை ஒர்க்கோட வந்துடும் உங்களுக்கு. ஜஸ்ட் இரநூத்தம்பது ரூபா தான் இந்த சாரீ எல்லாமே. இதில் பிளா டார்க் கலர் சார்ட்டும் உங்களுக்கு அவைலபிள் தான், லைட் கலர் சார்ட்டுமே அவைலபிள் தான். சாரீஸ் எல்லாமே அவ்வளோ யூனிக் இருக்கும். ஃபேன்சி சாரீஸ் உங்களுக்கு அப் டு வந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே நம்மகிட்ட அவைலபிள் தான். நீங்கள் ஏதாவது செட் வைஸாக எடுக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை கலர் டிசைன் சூஸ் பண்ணி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செட் வைஸாக உங்களுக்கு இருக்குது. ஒரே டிசைனில் நாலு கலர். இதெல்லாம் வந்து butter silk sarees. Butter silk சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் பண்ணிட்டு பார்ட் டைமாக சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பட்டர் சில்க் சாரீஸ்லாம் ரொம்ப நல்லா போகுங்க. இப்போ நீங்கள் இதே டிசைனில் வந்து நீங்கள் கட்டாக தான் கொடுப்பீங்களா எடுக்கணுமான்ற கன்ஃபியூஷனும் உங்களுக்கு வேண்டாம். இப்போ இந்த டிசைனில் ரெண்டு பீஸு இல்லை இன்னொரு டிசைனில் ரெண்டு பீஸ் அப்படின்னு நீங்கள் மிங்கிள் பண்ணி கூட இதில் எடுத்துக்கலாம். சரி, இந்த சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஆஃபர் சாரீங்க சார், டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இதெல்லாம் இந்த ரேக்கே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். இதெல்லாம் ஒரு ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கணும் நம்ம. அதாவது நம்ம கடையை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலு. இப்போ நான் வந்து மித்த கடையில் இல்லாமல் செட் வைஸாக கொடுக்காம எல்லாமே மிங்கிள் பண்ணி கொடுக்குறேன். அப்படி வந்து ஏதாவது ஒரு பீஸ் ஒரு செட்டில் நின்றுச்சு, ஒரு டிசைனில் நின்றுச்சு, ஒரு பேலில் ஒரு பீஸ் நின்றுச்சு அப்படின்னாலும் அதெல்லாம் ஆஃபரில் போடுவோம். இப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சாரீஸுமே அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஆஃபர் சாரீஸ் அது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கஸ்டமருக்கு பார்சல் எடுத்து வச்சிருக்காங்க. அதாவது ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ இதில் பாருங்க, சுடிதார் பேக் இருக்குது, சாரீ இருக்குது, ப்ளவுஸு, இது கலம்கரி ப்ளவுஸு, காட்டன் சாரீ, எல்லா விதமான சாரீஸு, சுடிதார் டாப்ஸு எல்லாமே நீங்கள் மிங்கிள் பண்ணியே எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பார்சல் வேணாலும் நமக்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் நீங்கள் சப்போஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ரேட்டோட வரும். நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது வேணும்னு டிசைட் பண்ணி கூட நீங்கள் அனுப்பலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியலுங்க. இப்போ இந்த கேட்டலாக்ல என்ன டிசைன் இருக்கோ சேம் அதே டிசைன் தான் உங்களுக்கு வரும். ஷிஃபானில் மட்டுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஷிஃபானில் ஒர்க் சாரீஸ் வேணும், கிளிட்டர் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க் அந்த மாதிரி சாரீஸ் வேணும்னாலும் நம்மகிட்ட அவைலபிள் தான், நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ், இதெல்லாம் பட்டு சாரிலேயே வந்து இப்போ நியூ ட்ரெண்டில் இருக்க சாரீஸ், டிஜிட்டல் பிரிண்டோட ஜரி பார்டரோட வரும். உங்களுக்கு பட்டு சாரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் ஸ்டஃப்ல கொடுக்கும். இது நிறைய புதுசாக என்ன பண்ண முடியுமோ, நிறைய வெரைட்டிஸ் இருக்கோ, அது எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும் நம்ம கடையில். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒரு வீடியோவில் அப்படிங்கிறத கண்டிப்பாக காமிக்க முடியாதுங்க. ஒரு டென் பர்சன்ட் கூட நம்மளால வீடியோவில் காமிக்க முடியாது. நீங்கள் நேரில் வரும்போது எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் பாருங்க, இதெல்லாம் ஃபேன்சி காட்டன் சாரீஸ். இது ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்லாம் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா நல்லா சேல் ஆகுங்க. இது வந்து மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூட்டில் காட்டன் ஸ்டஃப்ல வரும் உங்களுக்கு. பாருங்க, கேட்லாக்ல உள்ள டிசைன் வந்துடும். சாரீ அவ்வளோ டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்க. அதாவது ரொம்ப டிசைன் இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ செவன்ட்டி ருபீஸ் தான் வரும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நல்ல மார்ஜின் பார்த்து சேல் பண்ணலாம். இப்போ அது இல்லாமல் பட்டு சாரிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. அதில் ஒரு வெரைட்டி தான் இது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பட்டு சாரி உங்களுக்கு பவுச் பேக்கிங்கோட வரும். ஒரு கிஃப்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சேல் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி அஞ்சுங்க. இந்த சாரீ இப்போ எங்கிட்ட எடுக்கிற ரெகுலர் கஸ்டமர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு அப்படியே ப்ராஃபிட்டுங்கிறது மூணு மடங்காக இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தாக இருக்கும். சாரீஸும் ரொம்ப யூனிக் கலெக்ஷனாக இருக்கும். சப்போஸ் இதில் வந்து நான் எடுத்துட்டேங்க சாரீஸு, எங்களுக்கு இதுலேயே வேஷ்டி ஷர்ட்டும் வேணும் அப்படின்னாலும் அது நம்ம அவைலபிள் தான் உங்கள்கிட்ட. இந்த கலர்லேயே உங்களுக்கு வேஷ்டி, அதோட கலர்லேயே ஷர்ட் அப்படி மேட்ச் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே. இது இல்லாமல் ஃபேன்சி சாரீஸும் அவைலபிள் தான். ஃபேன்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் செக்குடில் வரும். அது இல்லாமல் சாரியில் ஒர்க் ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் வந்துடும்.
இந்த கேட்லாக்ல என்ன டிசைன் இருக்கோ என்ன மாடல் இருக்கோ சேம் அதே டைப் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ட்ரெண்டில் இருக்க சாரீ, டிஜிட்டல் பிரிண்டோட soft silk sarees. Soft silk வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்து ரொம்ப யூனிக் கலெக்ஷனாக இருக்கும். நல்ல மூவ்மெண்ட்லேயே இருக்குங்க. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அப்டேட்டில் உள்ள கலெக்ஷன்ஸாக நியூ கலெக்ஷன்ஸாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் சேல் ஆகும். நீங்கள் நல்ல ப்ராஃபிட்டும் இதில் பார்க்கலாங்க. அது இல்லாமல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபானு, ஷிஃபான்லேயும் மோர் ஷிஃபானில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கில் இருக்கும் உங்களுக்கு சாரீ. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கும். நீட்டாக பவுச் பேக்கிங்கோட வந்துடும் உங்களுக்கு. பாருங்க சாரீ எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு. உங்களுக்கு கீழே பார்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க்கோட வந்திருக்கும். இப்போ இதில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேட்டர்ன் இருக்குது. ஒர்க் ப்ளவுஸ் இதில் வேணாலும் அவைலபிள் தான். அந்த மாதிரி நீங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒர்க் ப்ளவுஸோட வந்துடும். ஷிஃபான் தான். ஷிஃபானில் உங்களுக்கு பிரிண்ட் வந்து கோல்டு பிரிண்ட்டில் இருக்கும், ஆயில் பிரிண்ட்டில். ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ளவுஸோட வந்துருங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பட்டில் லோ ரேஞ்சு, இதெல்லாம் லெனின் காட்டனு. லெனின்லாம் வந்து காட்டனில் ரொம்ப ஒரு யூனிக் கலெக்ஷனு பாருங்க. லெனின்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு இருபது வெரைட்டி நம்மகிட்ட இருக்கும். நீங்கள் எல்லா வெரைட்டிஸுமே மிங்கிள் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால பார்க்க முடியாது. அதனால தான் நமக்கு மினிமம் குவான்டிட்டி மட்டும் காமிக்கிறோம். நீங்கள் நேரில் பர்ச்சேஸ் பண்ண வந்தீங்க அப்படின்னா எல்லா வெரைட்டிஸுமே பார்த்து எடுத்துக்கலாங்க. இல்லை சப்போஸ் ஆன்லைன் தான் பண்ணனாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நியூ கலெக்ஷன் நல்லா ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. நீங்கள் ஆன்லைனில் இப்போ சேல் பண்ணுறீங்களா இருந்தாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நல்லாவே சேல் ஆயிருங்க. இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டைப் ஆஃப் ஒர்க் ப்ளவுஸு. இது ஒரு பேட்டர்னு. இது ஃப்ளார் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து வேவ் டிசைனில் வரும். இதுலேயுமே வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரும். இங்கே பாருங்க, இதில் கலர்ஸ் நல்லா யூனிக் கலர்ஸாக தான் இருக்கும். எடுக்க எடுக்க உங்களுக்கு கலர்ஸ் செட் வைஸ் கலர்ஸ் தான். நீங்கள் எல்லா கலரும் மிங்கிள் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எல்லாமே சில்க் காட்டன் உங்களுக்கு இருக்கும், பட்டும் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குபேர் பட்டுல வந்து டிஷ்யூ டைப்புங்க. குபேர் பட்டு நல்லாவே ட்ரெண்டில் இருக்குது. அதில் வந்து இப்போ அப்டேட் ஆகிருக்கிறது டிஷ்யூ மெட்டீரியலில். பாருங்க, மெட்டீரியல் பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும். டிஷ்யூ மெட்டீரியலில் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு சாரீஸ் பார்க்குறக்கே. நல்ல ஒரு ப்ராஃபிட் உள்ள ஒரு ஐட்டம்ஸ் இதெல்லாம். பட்டு தான் வந்து உங்களுக்கு எப்பயுமே நல்ல ப்ராஃபிட் கொடுக்குங்க பட்டு எடுத்து சேல் பண்ணும்போது. அது இப்போ வந்து சீசன், தீபாவளி சீசன் அப்படின்றனால இந்த மாதிரி பட்டு ஃபேன்சிலாம் உங்களுக்கு நிறைய மூவ்மெண்ட் ஆகும். கலர்ஸ் டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக தான் இருக்கும் எல்லாமே. இப்போ இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சீப்பாகவே எனக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சில்க் காட்டன் சாரீஸ்லாம் வேணாலும் நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாரணாசி பட்டு இது பாருங்க. இதெல்லாம் வாரணாசி பட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ரேஞ்சு தான் வரும். ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. சில்க் காட்டன் மெட்டீரியல் இதெல்லாம். இல்லை பட்டில் வேணாலும் நீங்கள் அதுவும் மிங்கிள் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க.
முக்கியமான கொஸ்டின். இன்றைக்கி நான் நிறைய இடங்களுக்கு போகிறேன் பார்த்தீங்களா? அப்போ நிறைய பேர் எங்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னோட வீ ஒய்ஃப் வீட்டில் சும்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ஆ ம்
ஸோ அந்த மாதிரி வீட்டில் சும்மா இருக்க ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இந்த சேரீ பிஸ்னஸ் உங்ககிட்ட இருக்க இந்த லேடிஸ் ஐட்டம் எல்லாமே எப்படி பண்ணணும்னா நல்லா சம்பாதிக்க முடியுங்களா?
கண்டிப்பாக சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜவுளியை பொறுத்த வரைக்கும் ஒரு கெட்டு போகாத ஒரு பொருள், அழியாத ஒரு தொழில்.
சரி, ஓகே.
அதனால வந்து நீங்கள் தைரியமாக யாராக இருந்தாலுமே, எதுவுமே எனக்கு முன் அனுபவமே கிடையாதுங்க அப்படின்றவங்க கூட இந்த பிஸ்னஸ் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாங்க.
ம். சரிங்க மேம்.
இப்போ இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சீசன் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ நியூவாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த டைம் வந்து ஒரு கரெக்டான ஒரு டைம், அதாவது புதுசாக ஸ்டார்ட் பண்ணணுங்கிறவங்களுக்கு. ஏன்னா கம்பல்சரி தீபாவளிக்கு ஜவுளி வந்து மிகப்பெரிய அளவில் தான் போகும் உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் எந்த மாற்றமும் இல்லை. அதாவது புதுசாக பண்ணுறவங்களும் இந்த டைம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டை பார்த்துடலாம். அந்த ப்ராஃபிட் பார்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு தைரியம் வந்து ரொம்ப அதிகமாக வந்துடும்.
சரி மேம்.
ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் பண்ணலாங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் போதும்னு சொன்னீங்க, ஆர்டர் பண்ணணும்னு சொன்னீங்க.
ம்
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா புதுசாக பண்ணுறவங்க எவ்வளோ பண்ணால் நல்லாயிருக்கும்?
சார் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட நீங்கள் ரீட்டெயிலில் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு சரக்கு எடுக்கிற மாதிரி உங்ககிட்ட சரக்கு சேர்ந்துரும்.
அப்படியா?
அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கஸ்டமர் வந்து நீங்கள் விட்டு போக மாட்டாங்க. உங்களுக்கு பூனம் வேணுமா இது பாருங்க, இல்லையா காட்டன் இருக்கு பாருங்க அப்படின்னு எல்லா வெரைட்டியும் நீங்கள் மிங்கிள் பண்ணி எடுத்துக்கலாம். அதை விட இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சாரீஸ் மட்டும் இல்லை, சுடிதார் டாப்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் டென் தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னாவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஒரு திருப்தி உங்களுக்கு வந்துடும்.
ம். ஒரு கடை, ஒரு குட்டி கடை வச்சிடலாம்.
ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. வச்சிடலாம் வச்சிடலாம் தாராளமாக.
சரி, ஓகே. சரிங்கம்மா. இப்போ வந்து ஒரு டென் தௌசண்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணால் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் ரீட்டைலில் பண்ணுற அளவுக்கு ஸ்டாக் இருக்குன்னு சொன்னீங்க. இது எப்படி மார்ஜின் அந்த அளவுக்கு கூடிருமா எப்படி?
சார் இப்போ வந்து ச ஜவுளி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் மார்ஜின் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
சரி, ஓகே.
ஒவ்வொரு வெரைட்டிலையும் நீங்கள் ஒவ்வொரு விதமான மார்ஜின் வைக்கலாம். இப்போ பூனம் சாரீ இருக்குன்னா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா ப்ராஃபிட் வச்சு கொடுக்குறீங்க. ஒரு கிரேப் எடுத்தீங்கன்னா ஒரு இரநூறுவா ப்ராஃபிட் வச்சு கொடுப்பீங்க.
ம். சரிங்க மேம்.
இதுவே நீங்கள் ஹை ரேஞ்சு போக போக இந்த பட்டு சாரீலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுத்தீங்க அப்படின்னா அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம்.
ம். அப்படிங்களா?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூறு பர்சன்ட் லாபம் கிடைக்கும் உங்களுக்கு.
Okay okay.
அந்த மாதிரி ஒரு ஜவுளியில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் அப்படின்னு நம்ம கணிக்கவே முடியாது.
ஓ, பட்டு சாரி வச்சுருக்கீங்க.
வச்சிருக்கோம், எல்லா விதமான சாரீஸுமே வச்சிருக்கோம்.
சரி சரி. இதெல்லாம் எங்கே மேனுஃபேக்சரிங்? ஈரோடு தானே, வெளியிலேருந்து வருதுங்களா?
இல்லை சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டுக்குமே மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு தான் ஜவுளி மார்க்கெட்டு.
ஈரோடு இங்கேருந்து தான் போயிட்டுருக்கு.
ஆமாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு காட்டன் அதெல்லாம் வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம்.
சரி, ஓகே. ஓகே.
இப்போ நம்மளதே நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நம்ம கேரளா லைன் தனியாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
நம்மளது தறி ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
அதில் வந்து சாரீஸ், பட்டு சாரீஸு, காட்டன் சாரீஸு, வாயில் சாரீஸ்லாம் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் தான் தயார் பண்ணுறீங்க.
ஆமாங்க, வேஷ்டி துண்டு அந்த மாதிரி ஐட்டம்லாம்.
Nighty அந்த மாதிரி.
மீ நைட்டிலாம் நம்ம தான் கொடுத்துட்ருக்கோம். அதாவது நம்ம வந்து ஜாப் ஒர்க் மாதிரி கொடுக்குறோம். Nighty, inskirt எல்லாம் வெளியில்.
சரி, ஓகே மேம்.
அதெல்லாமே நம்ம சொந்த உற்பத்தி அப்படிங்கிறனால குவாலிட்டிக்கும் உங்களுக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோம்.
சரிங்க மேம்.
அதே மாதிரி ரேட்டும் வந்து நீங்கள் மித்த இடத்துல கம்பேர் பண்ணாலும் ஓகே, நீங்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆகிற அளவுக்கான ரேட்டில் சீப் அண்ட் பெஸ்ட்லேயும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
சரி சரி மேம். இப்போ அறுபத்தஞ்சு ரூபா சொன்னீங்களா சாரி, பூனம் சரியா?
ஆமாங்க சார். அறுபத்தஞ்சு ரூபா சாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் மிங்கிள் பண்ணி வந்திருக்கும்.
ம்.
பண்டிலாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அறுபத்தஞ்சு ரூபா சாரி மட்டும். எண்ப ஆ அந்த பூனம், மெட்டி, அதாவது கிரேப்பு, ஷிஃபான் எல்லா சாரியுமே மிங்கிள் ஆகிருக்கும் அறுபத்தஞ்சு ரூபா பண்டிலில்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா அறுபத்தஞ்சு ரூபா சாரி பூனம் சாரி என்ன என்ன மீட்டர்? சரி, ஓகே.
நீங்கள் எண்பத்தி அஞ்சுலேருந்து போகும்போது நீங்கள் கலர் டிசைன் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா cotton sarees, fancy cotton sarees எண்பத்தஞ்சுலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ம். இப்போ இந்த அறுபத்தஞ்சு ரூபா எண்பத்தஞ்சு ரூபா சாரீஸ்லாம் நம்ம எவ்வளோ சேல் பண்ணலாம் ரீட்டைலில்?
சரி, எண்பத்தஞ்சு ரூபா சாரீ எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்கலாம். அதாவது சரிக்கு சரியான ப்ராஃபிட் மாதிரி.
பாதிக்கு பாதி.
ஆமாம், அப்படி கொடுக்கலாம்.
ம். சரி.
அதுக்கு மேலே போயிட்டிங்கன்னா நூறுரூவாயில் பூனம் இருக்குது, நூற்றி முப்பதில் உங்களுக்கு சாஃப்ட் பூனம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்க் ஆர்டர்ஸ் அதிகம் இருக்கும். ஒரு பேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது பீஸ் வரும்.
ம்.
இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்கன்னு நம்மகிட்ட அப்ரோச் பண்ண பண்ணலாம். பட் அது இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, இல்லை உங்களது கம்பெனி இருக்குது, இப்போ தீபாவளி சீசனு, இப்போ போனஸ் கொடுக்கணும், அந்த மாதிரி பர்பஸ்க்கும் வந்து அதிகம் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
சரி, ஓகே. சரி. ம் ம். பண்ணுறாங்க. சரி, ஓகே.
அதாவது கொஞ்சம் நல்லா ஒரு ஒர்த்தான ஒரு ஐநூறுரூபா ஒர்த்தான ஒரு சாரியை ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா ரேஞ்சில் எங்ககிட்ட நீங்கள் வாங்கி கொடுக்க முடியும்.
ம்.
அதாவது உங்கள் ஸ்டாஃபும் சந்தோஷப்படுவாங்க, உங்களுக்கும் ஒரு நல்ல பொருளை கொடுத்தங்கிற ஒரு திருப்தி இருக்குங்க.
திருப்தி இருக்கும். சரிங்க மேம். மேம், இப்போ வந்து இந்த ரீசேல் பண்ணுறாங்களே, மேக்ஸிமம் பெண்கள் தான் ரீசேல் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ஆமாங்க
அப்படி இருக்கும்போது ரீசேல்னா எந்த மாதிரி டைப்பில் பண்ணுற பண்ண பண்ணுவாங்க மேம்?
சார். ரீசேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வீட்டில் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னா அவங்க பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்களுக்கு அந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூ கொடுக்கறது அந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே, வார வாரம் கட்டுறது.
இப்போ அந்த மாதிரி. இப்போ அது இல்லாமல் ஒர்க் பண்ணுறவங்களும் பார்ட் டைமாக பண்ணுறாங்க. அதாவது டீச்சர்ஸ் ஆகட்டும், லெக்சரர்ஸ் அவங்கெல்லாம் வந்து பார்ட் டைமாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ம்.
அவங்களுக்குன்னு தனி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
சரி மேம்.
ஏன்னா டீச்சர்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி, ஸ்டாஃப்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமும் தனியாக வச்சுருக்கோம். ஃபேன்சி காட்டன், காட்டன் sarees எல்லாம் அந்த மாதிரி கலெக்ஷன் எடுத்துகிட்டு போகும்போது அவங்க ஈஸியாக சேல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
சரி மேம். சரி மேம்.
ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்தும் ஒவ்வொருத்தங்க இருக்க ஃபீல்டை பொறுத்துமே வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க.
சரி மேம். இப்போ தீபாவளி வருது, இந்த தீபாவளி மக்கள் எப்படி யூஸ் பண்ணலாம்? உங்களுக்கு ஐடியா சொல்ல முடியுமா?
தீபாவளி வந்து சார், நான் அதாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களாகட்டும், இல்லை ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கவங்களாகட்டும், இந்த தீபாவளி ஒரு சிறப்பான தீபாவளியாக அமையணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக தீனா டெக்ஸ் வாங்க.
ஓகே.
சீப் அண்ட் பெஸ்ட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியான உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் சேல் பண்ணுங்கள். நல்ல ஒரு ப்ராஃபிட் பாருங்கள்.
சரி, ஓகே மேம். சரி மேம், இப்போ வந்து இப்போ ஆர்டர் பண்ணுறது, இப்போ நம்ம இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பற்றி பேசணும்.
ஆமாங்க
இப்போ எப்படி ஆர்டர் பண்ணுறது? இப்போ த்ரீ தௌசண்ட் ஆர்டர் பண்ணாலும் எப்படி அனுப்புவீங்க? இப்போ பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஆர்டர் பண்ணால் எப்படி அனுப்புவீங்க?
சார், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட கொரியர் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் தான்.
ஓகே.
உங்களுக்கு பார்சல் அதாவது டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள் தான்.
சரி.
எல்லா ஊருக்குமே இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட், ஈரோட்லேருந்து எல்லா விதமான டிரான்ஸ்போர்ட்டுமே இருக்குது.
சரி மேம்.
ஸ்பெசிஃபிக்காக இந்த டிரான்ஸ்போர்ட்டில் எனக்கு நீங்கள் போட்டு கொடுங்கனாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
சரி ஓகே.
ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு கேட்டலாக் லிங்க் கொடுத்துருவோம்.
ம். ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுமே வித் ஃபோட்டோவோட ரேட்டோட உங்களுக்கு வந்துருக்கும்.
சரி, ஓகே.
நீங்கள் இந்த கலெக்ஷனில் எனக்கு இவ்வளோ பீஸ் வேணும்னு டேரெக்டாக ஆர்டர் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஒரு சில கஸ்டமர் இந்த இதில் இவ்வளோ பீஸ் வேணுங்க, ஆனால் அந்த கலர் டிசைன் நான் சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் வீடியோ காலில் வந்து கலர் டிசைன் சூஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. சரி மேம், இப்போ வாட்ஸ்அப் குரூப் எதுவும் இருக்கா வச்சுருக்கீங்களா?
இருக்குங்க, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. நீங்கள் குரூப் லிங்க் வேணும்னு மெசேஜ் பண்ணிங்கனாலும் குரூப் லிங்க் கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
டெய்லி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு குரூப்பில் அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும்.
டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வீடியோவில் கொடுக்க முடியாதா வாட்ஸ்அப் லிங்க்கு?
கொடுக்கலாம் சார், கொடுத்துடலாம்
கொடுத்துடலாம்ல? சரி, ஓகே. தேவைப்படும் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிங்க. சரி, இப்போ பேமெண்ட் எப்படி மேம் போடுறது?
சார். இப்போ வந்து உங்களுக்கு எஸ்டிமேட் அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் அட்ரஸோட உங்கள் அட்ரஸ்க்கு பார்சல் போட்டுருவாங்க.
ம். ம்.
இல்லை கொரியர் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கொரியர் போட்டுருவாங்க. போட்டு அதோட ரெசிப்ட் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம், எங்கே வந்துட்டுருக்கு பார்சல் வந்துட்டுருக்கு, எங்கே ரீச் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம்
சரி, ஓகே. சரி மேம், இப்போ வந்து இப்போ எப்படி அவங்க மாடல் சூஸ் பண்ணுறது?
சார். நீங்கள் வீடியோ காலில் பார்த்துக்கலாம், டிசைன் கலர்ஸ் வீடியோ காலில் பார்த்துக்கலாம்.
அப்படியா? ம்.
கேட்லாக் லிங்க்ல வந்து என்னென்ன வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னு டிசைட் பண்ணிக்கலாம்.
சரி மேம், ரொம்ப நன்றி ma'am. Thank you ma'am.
Okay sir.
Thank you.